ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக chicken briyani செய்ய போகிறோம். கடையில் இருக்க எந்த பேக்கெட் மசாலாவும் ஆட் பண்ணாமல் நம்மளே ஓனாக ஒரு மசாலா ரெடி பண்ணி சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு chicken briyani ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு கைப்பிடி, பெரிய வெங்காயம் ஒன்று, சீரகம் மிளகு ஒரு டேபிள் ஸ்பூனு, கிராம்பு நாலு, பட்டை, இது கூடவே சோம்பு, கொத்தமல்லி, ஒரு பிரிஞ்சி இலை, அது கூட அன்னாச்சி பூ, அந்த பாசி கருப்பாக இருக்கும் இல்லைங்களா அது, அது கூட நீளமாக கருப்பாக இருக்கிறது ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி விட்டு இதை நல்லா கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் அந்த தண்ணியெல்லாம் நல்லா காஞ்சதும் ஆயில் ஆட் பண்ணி அது கூட பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வரமிளகாய் ரெண்டு, கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணி அதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கணும். அது நல்லா வதங்கி வந்ததும் ஒரு மூணு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளிங்க, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் நம்மளுக்கு ஆயிலேயே நல்லா வதங்கி வரணும்.
தக்காளி.
இப்போது இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
சொல்லு, அதுக்கு தெரியாது.
பாருங்கள், இப்போ தக்காளி நம்மளுக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதங்குறப்ப ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டைமில் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு முக்கால் கிலோ chicken இருக்குங்க, அதையும் ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த chicken வந்து நல்லா வதங்கி வரணுங்க. நான் டைம் இல்லாதனால அப்படியே போட்டேன். இல்லைன்னா நம்ம மசாலா ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த மசாலாவில் கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை நல்லா ஊற விட்டுட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த chicken நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கிறதுக்காக தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கறி லைட்டாக ஒரு ஹாஃப் இது வேகிறதுக்காக நம்ம தண்ணி விட்டு அதை வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், அதுவும் நல்லா வெந்துருச்சு, ஹாஃப் இது வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த அரிசியை ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிசி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன், அதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
இதுல புதினா இது பண்ணுவோம்.
இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இன்னும் இதுக்கு ஃபைனல் டச் போடணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் கொஞ்சமாக வெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்கும், வெண்ணெய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஃபைனலாக கொத்தமல்லி தலையும் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பிரியாணினாலே எக்கு வேணும். ஸோ எக்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் லெமனை நம்ம அது மேலே பிழிஞ்சு விட்டுறலாம். அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிழிஞ்சிட்டு இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் வந்துச்சுன்னா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அது அப்படியே சிம்லேயே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக briyani ரெடி ஆகி வந்துருங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணுற ஆவி பறக்க briyani நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எந்த மசாலாவுமே ஆட் பண்ணல, வீட்லேயே ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நல்லாயிருக்கும்.